Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து வீட்லேயே எப்படி குல்ஃபி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஒரு முறை செஞ்சிங்கன்னா வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அன்பான ரிக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு 2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இப்போ 2 லிட்டர் பால் எடுத்தாச்சு. பால் நல்லா காயட்டும். காயும்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஆடையெல்லாம் வரும், அந்த ஆடையோடு சேர்த்து நல்லா ஆடையெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டு கார்னரில் இருக்கிற ஆடையெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. இடைக்கிடக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம 2 லிட்டர் பால் வந்து நல்லா 1 லிட்டர் அல்லது 3/4 லிட்டர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம இடைக்கிடை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம இடைக்கிட அந்த பால் ஆடைகளெல்லாம் உள்ளே தள்ளி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு பால் ஆடையோடு சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இடைக்கிட அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லாட்டி அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடியில் மட்டும் லைட்டாக கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இடைக்கிட நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா பால் வந்து நல்லா முழுமையாக சுண்டி வரணும். 3/4 லிட்டர் ஆகிற வரைக்கும் பால் நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் அடி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே வாங்க. ஸோ இப்போ நல்லா பால் கொதிக்கட்டும். இப்போ 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டிகளே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த வாசனை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஏலக்காவை கூட பொடி பண்ணிவிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கலந்து வச்சுருக்க கலவையை வந்து நல்லா பால் வந்து நல்லா 3/4 லிட்டராக நல்லா சுண்டி வரணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த கலவையை வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வற்றி நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. அதாவது நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு மணி நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த பாலை வந்து நல்லா காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் கலவையை வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறம் திக்காகும். பால் வந்து ரொம்ப திக்காகாது, லேசாக திக்காக ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இல்லாட்டி சீக்கிரமாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடி பிடிக்காமல் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா திக்காயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ அந்த ஆடைகள்லாம் உள்ளே தள்ளி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது சூடு ஆறும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ நான் வந்து டம்ளர் தான் எடுத்திருக்கேன். டீ குடிக்கிற டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபில் பண்ணிடலாம். நான் வந்து 5 ஐஸ் டம்ளரில் மட்டும் நிரப்பி வச்சுருக்கேன். மீதியை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு சில்வர் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சில்வர் பேப்பரை வச்சு மேலே மூடிடலாம். எனக்கு சில்வர் பேப்பர் இல்லை, அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பரை வச்சுட்டு மேலே வந்து லப்பர் போட்டு மூடி வச்சுருக்கேன். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து கிறிஸ்டல் வந்து ஃப்ரீசரில் வைக்கும்போது கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறோம். இந்த மாதிரி சின்னதாக ஓட்டை போட்டுட்டு ஐஸ்கிரீம் குச்சி இருக்கு இல்லையா, ஐஸ் குச்சி, அந்த குச்சியை வந்து வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாத்துக்கும் வச்சாச்சு. இதை வந்து ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் 8 மணி நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு சுடு தண்ணியில் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அந்த ஐஸ் ஸ்டிக் குச்சை வச்சுட்டு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணுனா நல்லா அப்படியே எடுத்துட முடியும். இப்போ இப்படி பண்ணுனாவே வந்துடும் பாருங்கள், அவ்வளோதான். ஸோ குல்ஃபி வந்து ரெடி. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்ல சுவையான ஹெல்த்தியான குல்ஃபி வந்து ரெடி. ஸோ இந்த மாதிரி நமக்கு குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ சிம்பிளாக ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.